காலையில் நேக்க தோட்டத்துக்கு போயிங்க, அங்கே இருக்க காய்கறி எல்லாம் பொறிச்சு மார்க்கெட்டுக்கு அனுப்பி விட்டு போட்டு அப்படியே வர வழியில் தெம்பரத்து கோவிலுக்கு போய் தேங்காய் உடச்சி போட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து பார்த்தா எங்கள் ஐயன் சும்மா படுத்து கிடந்தாரு. சரின்னு அவருக்கு ஒரு க ஒரு வாய் காப்பி தண்ணி போட்டு போட்டு அப்படி போட்டு கொடுத்து போட்டு திரும்புறதுக்குள்ளே ஐயனோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலு பேர் வந்தாங்க. அவரு அவங்க வந்தால் அவியலுக்கும் நாலு காப்பி தண்ணியை போட்டு கொடுத்து போட்டு அந்த பக்கம் அக்கடான்னு அந்த பக்கம் போகிறேன். ஐயன் சொல்கிறாரு, வீட்டு வேலை தோட்டத்து வேலையெல்லாம் நான் தான் சொல்லி கொடுத்தேன், எல்லாம் நாம சொல்கிற மாதிரி செஞ்சு போடுவா, ஆனால் அவ சொல்கிறது எதுவும் இங்கே எடுபடாதுங்க. உடனே ஐயனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வைக்க வேண்டிய இடத்துல வச்சாதான் எல்லாம் சரியா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பரமசிவன் காலத்தில் இருக்கிற பாம்பவே அப்படித்தான் சொன்னாங்க. நாமக்கு அது கேட்டது கோவம் வந்துருச்சுங்களா. போய்ங்க அவியல ஒரு புடி பிடிச்சிட்டேன். ஏனப்பா என்னை பார்த்தா என்ன குச்சியில நூலை கட்டி சுத்துறவ மாதிரியா இருக்குது? உங்களுக்கு பார்க்கதான் குச்சியில நூல் கட்டின மாதிரி இருக்கிறோம், அதுக்கு பேர் என்னன்னு தெரியுமில்ல? சாட்டை எடுத்து நாட்டு திருத்து. ஆமாம் பார்த்துக்க, நாங்க தலைமுறையவே வழி நடத்துவோம் தெரியுமில்ல. பேசுறப்ப அண்ணன் தம்பி அத்தை மாமன் ஆயி பெரியம்மா பெரியப்பன் சித்தி சித்தப்பன், குறிப்பா அண்ணன் அண்ணி யாரையும் பார்க்கப்படாது, நாயத்தை மட்டும்தானே பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நாய் மாதிரி கத்திக்கிட்டு இருப்பார்ல, என்னை பார்க்க நான் அவன மாதிரியா இருக்குது? ஏங்க நான் அப்படி சொல்லலை, இருந்தாலும் கொள்கையெல்லாம் உங்களுக்கு தானே தெரியும். அப்ப என்னமோ நடந்திருக்குன்னு நினைச்சு போட்டு செல்போன் எடுத்து நோண்டி பார்த்தனுங்க. அப்பதான் அதுல போட்டிருந்ததுங்க, அந்த கேரக முடிச்சவன் தான் அந்த கட்சியோட கொள்கையவே பரப்புறவனவனுமா. அவன் தான் ஊர் ஊரா போய் கட்சியோட கொள்கை இது இது இதுன்னு சொல்லிக்கிட்டே நடப்பானாமா. அந்த கட்சியோட கொள்கையே வேற யாரும் சொன்னாலும் ஒத்துக்க மாட்டாங்களாமா. அந்த உரிமையை இவனுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்களாம். ஆனா என்ன ஆகி போச்சுன்னு தெரியலைங்க. நேற்று அந்த சில்லற பையன் இவன் பேசுறதெல்லாம் யாரும் நம்பாதீங்க, அதுக்கும் கட்சிக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி போட்டானுங்க. ஏயா கட்சியோட கொள்கையை பரப்புறவனுக்கும் அந்த கட்சிக்குமே சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி போட்டா அப்ப அந்த ஈர வெங்காயத்தை யார் தான் பரப்புறது? சரி அவன் என்ன தப்பா சொல்லி போட்டான் எனக்கு புரியலையே. மாமியும் நீயும் சந்திச்சியா அப்படின்னு கேக்குறாங்க. நீ என்ன சொல்லணும்? சந்திக்கலைன்னா சந்திக்கல அப்படித்தானே சொல்லியிருக்கணும். ஏன்னா இவையெல்லாம் தற்கொலை பசங்க தானே. இப்போ காசு வாங்கினியான்னு கேட்குறோம், அப்போ என்ன சொல்லணும்? வாங்கினேன்னா வாங்கினேன்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி போடணும். இப்படி வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அந்த தற்கொலை பசங்களுக்கு நிறைய நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும். அதை விட்டு போட்டு சந்திச்சானா நான் நான் சந்திச்சேன்னு சொல்ல போகிறேன், இல்லைன்னா நீங்களா ஒரு முடிவு எடுத்து எதுக்கு என்கிட்ட கேட்குறீங்க? நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் சொல்லிக்கோங்க, என்கிட்ட ஏன் கேட்குறீங்க? நான் தான் சொல்லணும்னா நான் சொல்கிற வரையும் வெயிட் பண்ணுங்க. ஏண்டா எடுபட்ட பயலே, இப்படி சொன்னா தற்கொலை என்ன சொல்லுவான்? அப்புறம் அவனேதோ நக்கல் பண்றானாமா, கொள்கையில நக்கல் பண்றானாமா. சந்திச்சாரே அண்ணன் சந்திச்சாரே, அது அது எதுக்கு நமக்கு? நமக்கு எப்பவும் வெட்டி ஒட்டி பேசித்தானே பழக்கம். நாங்க கொள்ள தடவை சொல்லியிருக்கிறோம், எதை சொன்னாலும் முழுசா சொல்லுங்க முழுசா சொல்லுங்கன்னு. பெரியார் தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று சொல்லிவிட்டார். சரி தம்பி, அதுக்கு முன்னாடி என்ன பேசியிருக்கிறாரு பின்னாடி என்ன பேசியிருக்கிறாருன்னு கேட்டா அதை என்னைக்காவது சொல்லியிருக்கிறீங்களா? அதுக்கு தான் சொல்றது, கெர பிடிச்சவனே எதை சொன்னாலும் முழுசா சொல்லு, யார் என்ன சொன்னாலும் முழுசா கேட்டு தெரிஞ்சு புரிஞ்சு சொல்லுன்னு சொல் தளவாட அடிச்சுக்கிட்டோம். இப்ப பாரு, நீ போட்ட வீடியோவே உனக்கு வேணையா வந்து நிக்குது. நீ முன்னாடி என்ன சொல்ல வந்த பின்னாடி என்ன சொல்ல நினைச்ச அப்படின்னு உங்க அண்ணன் சில்லற பையன் சீமானுக்கு புரியலையாமா. இப்ப அவன் என்ன சொல்லி போட்டான், அவன் கொள்கையை பரப்புவானுங்க, ஆனா அவன் பரப்புறதுக்கும் கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்கன்னு சொல்லி போட்டான். எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த கேரகம் பிடிச்ச கும்பல் இந்த ஒரு விஷயத்துக்காகலாம் இப்படி பண்ணியிருக்காதுன்னு தோணுது. சரி, அதுக்கு முன்னாடி என்ன பேசியிருக்கான்னு பார்ப்போம் அப்படின்னு போய் பார்த்தா சீமானோட அடிமடியிலேயே கை வச்சுட்டானுங்க. இந்த கொள்ளையில போற கூட்டம் ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கும், எப்ப பார்த்தாலும் அதை தான் சொல்லும். கேட்டிருப்பீங்க, கனிம வளம் திருட்டு, ஆற்று மணல் திருட்டு, இயற்கை வள திருட்டு, மலை திருட்டு, அப்புறம் அந்த திருட்டு இந்த திருட்டு அது திருட்டு இது திருட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் கூட ஒருத்த மாரியே சொல்ல மாட்டாங்க. அட இந்த கத்தினி நேத்து ஒரு பேர சொல்லி போட்டானாம, கத்தினி யாருன்னு கேக்குறீங்களாக்கு? ஆட அந்த கூச்சில நூல் சுத்தி சுத்திக்கிட்டே இருப்பான்ல, அவனை சொன்னேன். நீதி வழங்கும் போதே அந்த கேரக முடிச்சவனு தான் சொன்னேன் கத்தினின்னு. அவன் ஒரு பேரை சொல்லி போட்டாண்டோய். அவர் யாரு தெரியுமா? சீமானோட கல்யாணத்துக்கு அட கல்யாணம் பண்ணி வச்ச சீப்பு கெஸ்டே அவர் தானே. அவர் பேரை நான் சொல்ல மாட்டேன்ப்பா, அந்த கட்டினிக்கு நமக்கு வித்தியாசம் இல்லையா? ஆட மாசம் மாசம் இந்த சில்லற பையனுக்கு படி அளக்கிற மகாராசனே அவர்தான் ராஜங்க, ராஜன். நம்ம ஐயா வைகுண்டரை பத்தி நம்ம சாமி கும்பிட்டுருக்கோம் இல்லைங்க, வைகுண்டரை சாமியா கும்பிடலாம், ராஜனா அப்படி கும்பிட முடியுமா? ஆட சில்லற பையன் அப்படித்தான் கும்பிட்டுக்கிட்டு கிடந்தான். நாம சில்லற பையனுக்கு சோறு போடுற மகாராசனோட பேரத்தான் இந்த குச்சியில நூலை வச்சு சுட்டுற அந்த பையன் சொல்லி போட்டான். முடிச்சு போட்டாங்களா? ஏண்டடே என் ஜோத்துலயே கை வைக்கிறியான்னு கேட்டு சாட்டையோட சொட்டை முடிச்சு போட்டாரு. ஏன்னா அவன் சாப்பாட்டு ராமனுங்க, சாப்பாட்டு மேல கொல்ல பிரியம் இருக்கிற ஆளுங்க. ஆட அந்த அண்ணம்மாளும் செபாஸ்டியனும் பாவமுங்க, கேரளால இருந்து பாஞ்சு பொழைக்கிறதுக்காக வந்த குடும்பம் தானே அது. அப்படி சோத்து பழி இல்லாம இருந்ததுனாலதான் அப்பவே அவன் சபதம் எடுத்திருக்கிறான், நான் இனி வெரைட்டி வெரைட்டியா தான் திம்பேன்னு. போருக்கே போனாலும் பந்தியில தான் முதல்ல உட்காருவேன். எவன் போர் நடத்துறானோ அவனை கூப்பிட்டு வந்து நடுவில் உட்கார வச்சு சோத்து போட்டியே நடத்துவேன். அப்பேற்பட்ட அவனோட சோத்துல கைய வச்சா அவன் கம்முன்னு இருப்பானே. அதனால தான் சொல்லி போட்டான், இந்த கொள்கை பரப்பு செயலாளர் பேசுற கொள்கையெல்லாம் எங்களது இல்லைன்னு. ஆக்சுவலாக அதெல்லாம் காரணம் இல்லைங்க, இது ஒரு தொழில் போட்டிங்க. என்னடே நான் கட்சியை வளர்த்தி ஒரு மாதிரி காசு பார்த்துக்கிட்டு இருக்கேன், த்ரோட்டு வாட்டர் ட்ரை ஆக ட்ரை ஆக கத்தி கத்தி காசு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நீ நோகாம ஏசியில் உட்காந்து போட்டு என்ற வீடியோவெல்லாம் உன்ற யூடியூப்ல போட்டுக்கிட்டேன்னா காசெல்லாம் உன்ற அக்கௌண்ட்டுக்கு தான் வரும். அது போக கொஞ்சம் கம்பெனி பேரை சொல்லி காசெல்லாம் பலதும் அட்டையை போட்டு வச்சிருக்கிற. அந்த மாதிரியான தொழில் போட்டி தாங்க, வேற ஒன்றும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஆடங்கோப்புறானே, ஒரு விஷயம் எனக்கு இன்னும் புரியவே இல்லைங்க. இந்த பர்கானா பிள்ளைகிட்ட தான் கேட்கணும், ஏங்கன்னு அது உண்மையாக்கு? அது சரி, பர்கானா வரையும் எதுக்கு போகணும், எங்கள் ஊர் கார்த்திகா கிட்டே கேட்போமே. ஏங்கன்னு இந்த கனிம வளம் கொள்ளையில இருக்கிறவரோட ஒரு பேர சொன்னதும் என் கட்சிக்கும் அவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி போட்டான் உங்க அண்ணே. இந்த குச்சியில நூல் கட்டுறவன்லாம் கொள்கை இல்லைன்னு ஆயிப்போச்சு. இதை நீங்க ஒத்துக்கிறீங்களாக்கு? சரி, இவன் சொன்னதுக்கு கட்சிக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கறத நம்ம ஏத்துக்கலாம். ஏங்கண்டு இந்த குச்சிக்குள்ள உட்காந்துட்டு இருந்த பிள்ளைய தூக்கிட்டு போய் சோள காட்டுக்குள்ள, இந்த காலேஜ் படிக்கிற பிள்ளைய கூட்டிட்டா நான் காட்டுக்குள்ள போனேன் அப்படின்னு கேட்டார்ல, அதெல்லாம் உங்களோட கட்சி கொள்கையில வருதாக்கு? ஏன் கார்த்திகா இதெல்லாம் நீங்க சொல்லவே இல்லையே, இதெல்லாம் அவரோட சொந்த கருத்துங்க அப்படின்னு. ஏங்கண்ணு நீ தானே முதல்ல வந்து சொல்லியிருக்கோன்னு இதெல்லாம் அவனோட சொந்த கருத்துன்னு. ஆட இதுக்கும் எங்க கட்சிக்கும் ஒரு சம்மந்தம் இல்லைங்க, அண்ணன் ஏதோ அவரோட கருத்து பேச போட்டாரு அப்படின்னு கார்த்திகா தானே முத ஆளா வந்து சொல்லியிருக்கானு. என்ன கண்ணு விரும்பித்தானே உரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னது கூட கட்சியோட கருத்தா இல்லை உங்க அண்ணன் கருத்தா? இதை பத்தி எல்லாம் கட்சியில இருக்க ஒரு பொம்பளைங்களும் பேச மாட்டேங்கிறீங்க. அந்த நாசமா போனவன் பண்ண நாராசமான வேலையெல்லாம் எதுக்குடா கட்சி தலையில சேர்த்துறீங்கோ அப்படின்னு கேட்கணும்ல. நீங்கெல்லாம் தான் அவனை சுத்தி நின்னுக்கிட்டு இருக்கிறீங்க. அவன் கூறுகட்டத்தனமா பேசிக்கிட்டும் இருக்கிறான், நீங்க கேட்டுக்கிட்டு சிரிச்சுட்டு நிக்கிறீங்க. நீங்க தான் சொல்லணும்ல, உன் உன் தனிப்பட்ட பிரச்சனை, அதாவது உன் வாழ்க்கை பிரச்சனையெல்லாம் நீ வந்து தனியாக போய் பேசிக்க, இது கட்சியிலேருந்து நாங்கள்லாம் வந்து நின்றுட்டு இருக்கோம், எங்கள் முன்னாடி எதுக்கு இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு கேட்டுக்கோணும்ல. கனிம வள கொள்கைக்காரனோட பே கனிம வள கொள்ளைக்காரனோட பேரை சொல்கிறது தான் கட்சியோட கொள்கையாக இருக்கணும். கட்சியோட கொள்கை கட்சியோட கொள்கையை சொன்னதுக்கு கொள்கை பரப்பு செயலாளருக்கும் கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி போட்டேன். ஆனால் பொம்பளைய அப்படியே மதிக்கிற கொள்கையை வச்சிருக்கிற கட்சியில இருந்து போட்டு பொம்பளைங்களை பார்த்தா ஃபிகருங்க வேண்டியது, க ஏதாவது தப்பு இருக்குன்னு சொன்னால் நீ அவன் கூட போன இவன் கூட போனேன்னு சொல்ல வேண்டியது, பிசுறுன்னு சொல்ல வேண்டியது, அப்புறம் மசுறு உசுறுன்னு வேற சப்ப கட்டு கட்ட வேண்டியது. இதெல்லாம் கட்சி கொள்கையிலேயே இல்லை. ஆனா அந்த கூறுகட்டவன் முன்னாடி நீங்க சந்தோஷமா போய் நின்றுட்டு இருக்கீங்க. ஆனா அந்த கூறுகட்டவன் முன்னாடி கூட்டமா நின்னுக்கிட்டு இருக்கீங்க. என்ன கார்த்திகா இதெல்லாம் சரிப்பட்டு வருமா? நீங்களே ஓசிங்க. இப்ப எல்லாம் தெரிஞ்சு போச்சா? ஆக உங்க கட்சியோட கொள்கைங்கிறது இந்த கூறுகட்டத்தனமா பேசுறவனுக்கு பின்னாடி கூட்டமா போய் நிக்கிறது தானே. இப்ப பாத்துக்கங்க, நாளைக்கு சாட்டை லெட்டர் பேட்ல ஒன்று எழுதுவான்.
தப்பாக சொல்லிட்டேன், குச்சியில் நூலை கட்டிட்டு சாட்டைன்னு சொல்கிறவன் ஒரு லெட்டர் பேடில் எழுதுவான். அவன் சொல்லுவான், நான் கட்சியோட கொள்கையைத்தான் பேசினேன், நீ தான் பொம்பளைங்களை பற்றி அப்படி இப்படின்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லுவான். அதுக்கு உடனே அந்த கூறுகட்டவன் சொல்லுவான் இந்த கட்சினியை பார்த்து, நீ தான் ரஜினி குடும்பத்தை அப்படி இப்படின்னு எல்லாம் பேசுனீல்லடா. உடனே இந்த கட்சினி கூறுகட்டினவனை பார்த்து சொல்லுவான், எனக்கு இன்டர்வியூ கொடுத்த நித்யானந்தா கூட இருக்கிறவங்க எல்லாம் ஃபிகர்ன்னு சொன்னவன் தானடா நீ. இப்படி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கூறுகட்டுத்தனமாவே பேசிக்கிட்டு கிடப்பாங்க. இவங்க பின்னாடி போய் நீங்க நின்று போட்டு என்னத்த போய் கூவ போறீங்கன்னு எனக்கு தெரியலைங்க. அதனாலங்க அதெல்லாம் விட்டு போட்டு பேசாம வாங்க, நம்மளாம் படிச்சு நல்ல நிலைமைக்கு போறதுக்கான வழியை பார்ப்போம். இதெல்லாம் நான் என்ன கோபத்துல சொன்னேன்னு நினைக்கிறீங்களாக்கு? அப்படியெல்லாம் கிடையாது கண்ணு. நமக்கு என்ன சொன்னாலும் புன்னகையோட சொல்லித்தான் பழக்கம். ஏன்னா நீங்க அப்பத்தான் புன்னகையோடையே இருப்பீங்க. அதுக்காகத்தான் எப்பவும் நம்ம எல்லாரும் புன்னகையோட இருந்து புன்னகைக்கு ஆதரவு கொடுப்போம். நன்றி, வணக்கம்.